பெற்றோருக்கு பூர்வீகம் கேரளம் அப்படின்னாலும் இஷானா கோவை மாநகரம் கணபதியில பெற்றோரோட வசித்து வருபவர் தான் இஷானா. பெற்றோருக்கு பூர்வீகம் கேரளம் அப்படின்னாலும் இஷானா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பெண் பேர் வந்து இஷானா. இவங்க வந்து ஒரு மலையாளி. இந்த பெண் எப்பயுமே அண்ணன் seeman கொடுத்து தனி மனித விமர்சனம் தான் வைக்கும். இந்த பெண் வந்து ஒரு எச்ச, ஒரு கேவலமான, ஒரு இழிவான, ஒரு சல்லியான ஒரு பெண்ணு தான் இந்த பெண்ணு. நம்மளுக்கெல்லாம் பொதுவாகவே ஒரு சந்தேகம் வரும், அண்ணன் சீமானை வந்து தனிப்பட்ட ரீதியாக விமர்சனம் பண்ணுறாங்களா, அவங்களாம் தமிழராக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற சிந்தனை வந்து நம்மளுக்கு எப்பயுமே உண்டு. எப்போ எப்படி வந்து யூடியூப் போட்டு சாதனம் பண்ணது தமிழ் கேள்வி செந்தில் இன்னும் பல அல்லக்கைகள் வந்து ஆனால் seeman தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பேசுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பிறமொழியாளர் இருப்பாங்க அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிறமொழியாளராக இருக்குது, இஷானா அப்படிங்கிற ஒரு மலையாளி. இதுக்கு ஏன் இந்த பெண்ணை நம்ம முகத்தில் கிழிக்கணும் அப்படின்னா, இந்த பெண் வந்து இப்போ இந்த வீடியோ வந்து போட்டிருக்கு மே பதினெட்டு, நம்ம அந்த விசாலை வந்து அந்த கச்சேரி வந்து நடக்கக்கூடாது, இசை கச்சேரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் இது சொல்லுது, பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே வந்து செத்து போனாங்க, அதுக்கு என்ன இப்போ என்ன நம்ம பண்ண முடியும், இப்போ நம்ம இசை நிச்சயம் நடக்கக்கூடாது, நடக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏன் சொல்கிறீங்க, அதெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழரோட ஒரு துக்கனால வந்து எள்ளி நகையாடுது. இதே ஒரு தமிழச்சியாக இருந்தால் இப்படி சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது, துக்கமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு மலையாளியாக இருக்கனால தெலுங்கர் விஷாலுக்கு வந்து ஆதரவாக தமிழர்களை வந்து கொச்சப்படுத்தி பேசி வச்சிருக்கு இந்த மலையாளி. அதோட மோத்திரையை நம்ம வந்து கிழிப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி வழக்கில் தீர்ப்பு வந்திருக்குங்க. அதாவது கல்லூரியில் படிக்கிற பெண்களை வந்து காதலிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட உடல் வச்சுக்கிறாங்க, அதை வந்து வீடியோவை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பெண்களை வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு ஆண்களோட வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பொள்ளாச்சியில் அந்த வந்து தோட்டத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வந்து கூட்டு போய் கொடுமைப்படுத்தினாங்க, அந்த பெட்டில் அடித்தாங்க. அப்போ கூட வீடியோ வெளியே வந்துச்சு பார்த்தீங்களா, அண்ணா வேணாண்ணா, அண்ணா வேணாண்ணா, உங்களை நம்பி தானா வந்தேன், இப்படி பண்ணுறீங்களாண்ணா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தினாங்க இல்லையா. இருக்கலே வந்து கொடுமை என்னென்னா, அந்த பெண் வந்து நம்பி ஒரு ஆணோட போகும்போது அந்த ஆண் வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு பல வேலைகள் செய்கிறதுல அதெல்லாம் கொடூரத்தோட உச்சம். இப்போ அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வந்திருக்குது. இதை குறித்து அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து யூடியூப் புட்டஸ் எப்படி வந்து பேசுவானோ அதே மாதிரி கொஞ்சமும் சளைக்கலை. அது இந்த தலைப்பே வந்து பாருங்களேன். அதாவது இன்னைக்கு மே பதினெட்டு விஷால் ஸ்டார் நைட் வந்து தப்புகிறீங்க, அன்னைக்கு மே பதினெட்டு seeman ஸ்டார் நைட் சரியா அப்படின்னு சொல்லி அதில் வந்து பேசும்போது விஜயலட்சுமியோட அப்படின்னு சொல்லி அது எப்படி ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டு அது கொஞ்சம் கூட அந்த கூச்ச நாசம்லாம் எதுவுமே இல்லையா? ஏன்னா எதுவுமே இருக்காது. இவங்களுக்கு ஒரே எதிரி யாருன்னா அண்ணன் seeman தான். ஆனால் சீமானை கருத்தில் ரீதியாக பேசி வந்து அவங்களால விமர்சிக்க முடியாது, அதில் வந்து விமர்சித்தா அவங்க வந்து கேவலப்பட்டு போயிடுவாங்க, விமர்சிக்க முடியாது அப்படிங்கிறனால தனிப்பட்ட ரீதியாக வந்து விமர்சனம் வந்து வைக்கிறாங்க. இந்த பெண்ணோட வரலாறை பார்க்கும்போது இவங்க அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கேரளா, இவங்க வந்து ஒரு மலையாளி, கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க, கோயம்புத்தூரில் தான் படித்தது கிடிச்சது. அப்படியே பார்க்கும்போது இவங்களுடைய லிங்க் எங்கே போகுது அப்படின்னா சுபவீரபாண்டியன்ட்ட வந்து போகுது. பொதுவாகவே வந்து பிறமொழியாளர் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தான் இருப்பாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா தமிழ்நாட்டை ஒரு தமிழை ஆள்றது அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் அவங்க திராவிட முகமூடியில் வந்து இருக்காங்க இல்லையா. அப்போ திராவிடர் அப்படின்னா தமிழர் அல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லும்போது பொதுவாகவே இவங்களுக்கெல்லாம் வந்து seeman அண்ணன் மேலே வந்து ஒரு வெறுப்பு வரும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெறுப்புடன் கூடிய ப்ளஸ் வந்து சுபவீரபாண்டியன்ட்ட போய் சேர்ந்துறாங்க.
இந்த உமா இருக்காங்க இல்லையா, அந்த தமிழ் தமிழச்சி அம்மா வந்து சொல்லியிருப்பாங்களா, உமா வந்து முதல்ல சுபவீர பாண்டியன்ட்ட வந்து ஒரு அந்த ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு வேலைக்கு வர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நூ புத்தகம் எழுதுறாங்க, கலைஞர் டிவியில் போய் பேசுகிறாங்க, டிபேட்டில் கலந்துக்கிறாங்க. இறுதிக்கட்டமாக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா துணை பொதுச்செயலாளர் சுப்பைய கட்சிக்கு துணை பொதுச்செயலாளர் ஆயிடுறாங்க. அப்போது ஓவியா அப்படிங்கிற அமைப்பில் அதெல்லாம் அந்த சுப்பைய பாண்டியன் என்னென்ன பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் தமிழ தமிழச்சி பிரான்ஸ் தமிழச்சி வந்து சொன்னாங்க இல்லையா. இப்போ எப்படி வந்து ஓவியா வந்து அந்த இடத்த பிடிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு இருக்குல்ல, அதே மாதிரி தான் நம்ம இசானா என்ன பண்ணுறாங்கன்னா ஓவியா வழியில் வந்து தாத்தா சுப்பீர பாண்டியன் மூலியமாக வந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை வந்து தொடங்கலாம். இவங்க ஃபஸ்ட்டு வந்து ஏதோ ஃபேஷன் டிசைனிங் படிச்சிருப்பாங்க போல இருக்குது. படிச்சுட்டு வேலை தேடி இருக்காங்க, வேலை கிடைக்கல. அதுக்கப்புறம் சானிட்டரி நேப்கின் இந்தா இந்தா இதான் இசானா. எப்படி பார்த்தீங்களா பவ்யமாக இருக்கிறாங்க. ஸ்டானிட்டரி பெண்களுக்கு வந்து ஸ்டாண்டரி நேப்பிங் வந்து தயாரித்து அது மூலியமாக சம்பாதிக்கலாம். இப்போ அவங்களுடைய வீடியோ முன்னாடி வந்து அந்த விளம்பரம்லாம் வரும். அப்போது இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கும்போது வியாபாரம் கொஞ்சம் வந்து படுத்துருச்சு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தாத்தா சுபேர பாண்டியனோட ஒரு அறிமுகம் கிடச்சிது. இந்த மாதிரி நீ ஒரு மலையாளியாக இருக்கிற, சீமானை வந்து ஒரு தமிழ் தேசியம் வந்து பேசுகிறாப்புல, அப்போ நீ வந்து சீமான விமர்சனம் பண்ண. ஏன்னா மற்ற தமிழ் தமிழ் தேசியம் பேசுகிற பெண்கள் மற்ற எந்த பெண்களுமே வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து யாருமே பேச மாட்டாங்க. பொதுவாக பெண்கள் அப்படின்னா தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பேச மாட்டாங்க. அப்படி பேசுனாங்க அப்படின்னா இங்கே எந்த அரசியல்வாதியுமே வெளியே வந்து சுத்த முடியாது. என்னமோ seeman அவர்களை பற்றி இந்த இசானா பேசுது. அதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து மேடையிலே சொன்னார், எனக்கு வந்து மொத்தம் மூணு மனைவிகள், என்னுடைய ரெண்டாவது மனைவிக்கு வந்து என்னுடைய மூணாவது மனைவி அப்படின்னு சொல்லி எப்போ தெரிய வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொன்னார்ல. அதெல்லாம் எடுத்து பேசினா அப்படின்னா நாரிரும். ஆனால் அவங்க அதை பேச மாட்டாங்க. ஏன்னா நம்மளும் அதை பேச மாட்டோம். இவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் இந்த பின்புலத்தில் வந்து இருக்கிறாங்க. இந்த பின்புலத்தில் இருந்தாலே உங்களுக்கு இப்படி தான் சிந்திக்க தோணும். அது சுபேர பாண்டியன்ட்ட போனால் தப்புக்கு தப்பும் கிடைக்கும். எப்படி ஓவியா வந்து முன்னுக்கு வந்தாங்களா? ஏங்க ஒரு ஒரு ஆஃபீஸுக்கு வந்து வேலைக்கு போகிறாங்க, ஒரு கட்சி ஆஃபீஸுக்கு, அப்புறம் அந்த கட்சிக்கு பூச்சாளர் ஆகினா சும்மாவா? அப்போ அதே மாதிரி ஆகலாம்ல. தாத்தா சுபேருக்கு நெருக்கம் திமுக, அப்போது அதெல்லாம் வந்து இருக்குது. அதில் இவங்க குறிப்பிட்டு இந்த இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு காரணமே வந்து மே பதினெட்டில் நம்ம வந்து ஒரு துக்க நாளாக வந்து அதை வந்து ஒரு வழி நிறைஞ்ச நாளாக நம்ம பார்த்துருக்குறோம். இவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அங்கே வந்து இப்படி இறந்தாங்க, அப்புறம் என்ன பாஞ்சு வருஷம் ஆயிடுச்சுல, அது இசை நிகழ்ச்சி நடந்தால் என்ன, ஸ்டார்டிங் நடந்தால் என்ன, ஏன்டா கொந்தளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கேள்வி கேட்குறாங்க. நம்ம பதிலுக்கு வந்து இப்போ ஈவேரா வந்து இறந்த நாளில் இல்லை உங்களுடைய அப்பா அம்மா இவங்க வீட்டில் யாராவது முக்கியமான ஆட்கள் இறந்த அன்னைக்கு இவங்க வந்து ஸ்டார் நைட் கொண்டாடுவாங்களா? பாஞ்சு வருஷம் கழித்து கூட இவங்க ஸ்டார் நைட் வந்து கொண்டாடுவாங்களா? அப்போ என்ன மாதிரியான ஒரு மனநிலையில் வந்து இருக்கிறீங்க தமிழர்கள் அப்படின்னா இலக்காரம். ஏன்னா உனக்கு வந்து தமிழ் உணர்வு இருக்காது, தமிழனாக இருந்தால் உனக்கு தெரிஞ்சிருக்கும். நீ தான் ஒரு மலையாளியாச்சே இசானா, பேரை பார்த்தீங்களா ஈசானா.
அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே துள்ளுறாங்க. இன்னும் கொஞ்சம் நாளில் சுபீரபாண்டியனோட ஏதோ திராவிட நட்பு கழகமாக, திராவிட ஒட்ட கழகமோ, திராவிட தமிழர் இயக்க பேரவையோ அந்த கட்சியிலெல்லாம் வந்து இந்த அம்மா ஒரு முக்கிய பொறுப்பாளராக வரும். திருப்பி திருப்பி சீமானை வந்து தனிமதரியாக விமர்சிக்கும். ஆனால் இதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிடுவோம். இது ஒரு மலையாளி, இந்த பெண்ணை எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மலையாளி அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணை வந்து சொல்லலாம். மலையாளி அப்படிங்கிறனால தான் அண்ணன் சீமானை விமர்சிக்கிறாங்க. அதான் இதில் வந்து ஃபேக்ட்டு. அடுத்து பொள்ளாச்சி வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தீர்ப்பு வந்திருக்குது. இந்த தீர்ப்பை நம்ம வந்து வரவேற்கிறோம். இதில் வந்து பாருங்களேன், அதாவது இந்த சபரிராஜன் அப்படிங்கிற வயசு வந்து முப்பது, வசந்தகுமார் முப்பத்தி ரெண்டு, சதீஷ், மணிவண்ணன் எல்லாம் பாருங்க முப்பது முப்பத்தாறு இந்த மாதிரி வயசு பசங்க தான். அந்த கல்லூரி பெண்களை வந்து அது எப்படி ஒரு செய்ய அவங்களுக்கு மனசு வந்துச்சுன்னு தெரில. இவங்கெல்லாம் மனித பிறவிதானா? இவங்கெல்லாம் இந்த உலகத்திலே ஃபஸ்ட்டு வந்து இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சிந்தனை இருக்க இருக்கவே கூடாது. இந்த சினிமாவில் தான் பார்த்துருப்போம். அந்த சைக்கோக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்களை வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க, ரேப் பண்ணுவாங்க, கொலை பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு பார்த்துருக்கேன் நான். ஆனால் நிஜத்தில் பார்த்தது வந்து இங்கே தான் காலேஜ் பெண்களை கா இந்த மாதிரி வந்து காதலிச்சு அதுக்கப்புறம் அந்த பெண்களை வந்து வீடியோ எடுத்து வச்சு என்னடா கேவலமான ஒரு விஷயம் இல்லையா? உன்னை நம்பி ஒரு பெண் வரானா அது வந்து அந்த பெண் எப்படி கதறிச்சு, உன்னை நம்பி தானே வந்தேன் அந்த வீடியோவில் அண்ணான்னு வேற கூப்பிடுது. அப்போது அண்ணா அப்படிங்கிற ஒரு பெண்ணை இவங்க வந்து காதலிச்சு இது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை அடிப்படையில் ஒரு அண்ணன் தம்பி ஃப்ரெண்டோட அண்ணன் அப்படின்னு வர்றாங்களா அந்த பெண்களை வந்து அப்புறம் வந்து இந்த மாதிரி தனிமையாக இருக்க ரூமுக்கு கூப்பிட்டு போய் அந்த பெண்களை வந்து நாலு பேரை வச்சு இது பண்ணிட்டு அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பெண்ணை மிரட்டி பல அழிச்சாட்டியை வந்து பண்ணியிருக்காங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள். அது வெளியே வந்தால் அது வந்து நிறையா பெண்கள், நூறு பெண்களுக்கு மேலே வந்து சொல்கிறாங்க. அப்போ பல பெண்களை என்ன பண்ணுறாங்க இவங்க வந்து இந்த மாதிரி இவங்களோட இச்சைக்காக பயன்படுத்தி அதை வந்து கேமராவில் வீடியோ எடுத்து ரொம்பவே வந்து ஒரு காரி துப்பு இவங்கெல்லாம் தூக்கில் போடணும். இருந்தாலும் இன்றைக்கி கோயம்புத்தூர் நீதிமன்றம் பெண்கள் நீதிமன்றம் வந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாம் தூக்கில் தொங்க விடணும். அப்படி தான் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் தானே இது நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஆறு வருஷம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடத்து பசங்க தான். எல்லாம் பண திமிரு தாங்க, பண திமிரு, அதிகார திமிரு. அது கூட சொன்னாங்க, ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதியோட ரெண்டாவது மனைவியோட மகன்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை இப்போ நம்ம ஓப்பனாக பேச முடியாது, அது வந்து உங்களுக்கே தெரியும். அப்போ அந்த மாதிரி பணத்திமிரில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அது என்னது நல்ல அந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சொகுசு வீடு, தனியாக வீடு, அங்கே வந்து கூட்டு போய் இந்த மாதிரி இல்லீகல் விஷயமெல்லாம் வந்து பண்ணியிருக்கானுங்க. இப்போ அந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து சாட்சின்னு சொல்லி ஒரு பெண் வழக்கு கொடுத்து அது மூலியமாக அந்த கேஸ் வந்து விஸ்வரூபம் எடுத்து ஆடியோ வீடியோலாம் வெளியே வந்து இன்றைக்கி வந்து எல்லா பெண்களும் சாட்சி சொல்லி இவங்களை வந்து பிடிச்சி சிறையில் போடணும், இவங்களை தூக்கில் போடணும் அப்படிங்கிற அளவுக்கு இது பண்ணி இப்போ கடைசியில் அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.